பழத்தை ஒரு கட்டத்தையும் பூவை ஒரு கட்டத்திலையும் வைக்கணுங்க. இந்த குழந்தை பாக்கியத்துக்கு நம்மகிட்ட ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்கு. இந்த ஜோதிடத்துல வரக்கூடிய விஷயங்கள் தான் மருத்துவத்திலும் வரும். இது எனக்கு இறைவன் அளித்த கொடை, எனக்கு எங்க ஐயா வைகுண்டர் அளித்த கொடை என்று தான் நான் சொல்லுவேன்.
எப்ப நடக்கும், யார் வருவா?
தை டு சித்திரை 100% நடக்கும்.
இல்லை, நான் ஒன்றும் சொல்லலை. அவராக தான் நான் நினச்சிட்டு இருந்தேன், கரெக்டாக சொல்லிட்டாரு.
இந்த மகாளி யந்திரத்தை பயன்படுத்தினாங்கன்னா சீக்கிரத்துல சிறப்படையலாம். இதை வாங்கி வச்சிங்கன்னா வியாபாரம் சூப்பராக நடக்கும். ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா சர்வம் வைகுண்டமயம் சிவ சிவ நாராயணம். வணக்கம் நேயர்களே, குருஸ்தலம் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் விஜி நாராயணன். நம்மளுடைய ஜோதிட நிலையம் பார்த்தீங்கன்னா வடபழனியில வேங்கீஸ்வரர் கோயில் பக்கத்துல அருணா காலனி எதிரில் குருஸ்தலம் ஜோதிட நிலையம் அமைந்திருக்கிறது. வருகை புரிய வேண்டும் அனைவரும்.
ஏன் இப்போ ஜோதிடர்ல வந்து பல வகையான ஜோதிடர் சொல்றாங்க. நாடி ஜோதிடர் சொல்றாங்க, இந்த கிளி jothidam சொல்றாங்க, இந்த மாதிரி ஜோதிடம்லாம் சொல்றாங்க. அதுல நீங்க என்ன வகை ஜோதிடர்? உங்களை வந்து அணுகிறதுனால வந்துட்டு என்ன பலன்கள் வந்து அடையலாம்?
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நான் சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஜாதக முறைகள் பார்க்குறோம், jothidam ஜாதக முறைகள் பார்க்குறோம். இதில் ஸ்பெஷலாக நம்மக்கிட்ட உள்ள ஸ்பெஷலான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புஷ்ப பிரசன்னம். இது வந்து தமிழ்நாட்டிலே நாம தான் பார்க்குறோம், தமிழகத்திலேயே நாம தான் இந்த புஷ்ப பிரசன்னத்தை அறிமுகப்படுத்துகிறோம். இந்த புஷ்ப பிரசன்னம் பார்த்தீங்கன்னா இந்த புஷ்ப பிரசன்னத்தில் இந்த 12 கட்டங்கள், ராசி கட்டங்கள் இந்த பலகையில் இருக்கும். இந்த 12 ராசி கட்டங்களில் இந்த எலுமிச்சப்பழம், இந்த பூ வரக்கூடிய நபர்கள் கையில் நான் இந்த பழத்தையும் பூவையும் கொடுப்பேன். அவங்க அவங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த 12 கட்டத்தில் பழத்தை ஒரு கட்டத்தையும் பூவை ஒரு கட்டத்திலையும் வைக்கணும். அவங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு வச்சாங்கன்னா அவங்க என்ன காரியத்துக்காக வந்திருக்கிறாங்க, அந்த காரியம் நிறைவேறுமா நிறைவேறாதா, இப்போ அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை என்ன, என்ன கஷ்டத்துல இருக்கிறாங்க, அந்த கஷ்டத்துக்கான பரிகாரம் என்ன, எப்படியெல்லாம் இதை சரி செய்ய முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையை விளக்கி சொல்லி நான் அதுக்குண்டான ரெமடியையும் சொல்லுவேன். இப்போ இவங்க இந்த ஜாதகத்தை பார்த்த பிறகு அவங்களுடைய சுய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்கன்னா, ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தாங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். அதுதான் இந்த புஷ்ப பிரசன்னத்தினுடைய மகிமை. இதுல எல்லா விதமான பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும்.
ஐயா, இப்போ வந்துட்டு அதிகமா வந்து கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்துட்டு மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இப்போ இருந்துட்டு இருக்கு. இதுக்குதான் தீர்வு தேடி மக்கள் எல்லா இடத்துலையும் ஓடிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு உங்களை வந்து அணுகுனா உடனடி தீர்வு கிடைக்குமா?
கண்டிப்பாங்க. இப்ப நீங்க இந்த புஷ்ப பிரசன்ன ஆரூடத்துல வைக்கிறீங்க இல்லையா, இதுல நீங்க என்ன பிரச்சனைக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிற கூடிய விஷயத்தை எனக்கு காமிச்சிருங்க. நீங்க வந்திருக்கக்கூடிய விஷயம் கடன் பிரச்சனையாக இருந்தால் அந்த கடன் பிரச்சனைக்கான தீர்வையும் நான் உங்களுக்கு சொல்லி, அதுல என்ன வழிமுறைகள் உண்டோ அது விளக்கி சொல்லி, அதுக்குண்டான பரிகார முறைகளையும் நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை தரும். அந்த கடன்ல இருந்து நீங்க வெளியே வந்து மன நிம்மதியோடு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை நான் உருவாக்கி தருவேங்க.
இப்போ இந்த குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்றாங்க, அதுக்கெல்லாம் வந்து தீர்வு இதுலேயே உங்களுக்கு கிடைக்குங்களா? இல்லைன்னா வந்துட்டு அதுக்கு வந்து வேற முறை அணுகணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கு?
அருமையான கேள்வி கேட்டீங்க. இந்த குழந்தை பாக்கியத்துக்கு நம்மகிட்ட ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நீங்க வைக்கக்கூடிய இந்த பிரசன்ன முறைகள்ல குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பிரச்சனையா இருக்குது அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மகிட்ட என்ன விஷயம் இருக்குன்னா, இந்த குழந்தை பாக்கியம் பிரச்சனையா இருக்குதுன்னா அதுக்கு உண்டான பரிகார முறைகளை செய்து கொடுத்து கர்ப்ப விருத்தி எந்திரம் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட ஒரு எந்திரம் இருக்குது. இந்த கர்ப்ப விருத்தி எந்திரத்தை வந்து அவங்க அந்த தம்பதிகளுடைய பெட்ரூம்ல மாட்டணும். அவங்க எந்த ரூம்ல தங்குறாங்களோ அந்த ரூம்ல வந்து 48 நாட்கள் அந்த பெட்ரூம்ல மாட்டி அந்த தம்பதிகள் தாம்பத்தியத்துல ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக குழந்தை உண்டாகும். அதுக்குண்டான பரிகார முறைகளை செய்து விட்டு இதை கடைபிடிக்க வேணும். இந்த கர்ப்ப விருத்தி யந்திரம் வந்து கர்ப்ப ரட்சகம்பாள் அவங்களுடைய பாதத்துல வச்சு 48 நாட்கள் பூஜை செஞ்சு அவங்களுக்கு வழங்கப்படுதுங்க.
ஐயா, இந்த மருத்துவமும் அறிவியலும் கைவிட்ட கேஸ் கூட வந்து உங்களால வந்து குணப்படுத்த முடியுங்களா?
இப்ப மருத்துவத்துக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் இருக்குங்க. இப்போ ஜோதிடத்துல ஒரு நபருக்கு குழந்தை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அதாவது XY குரோமோசோம்கள் தான். அந்த XY குரோமோசோம்கள் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கள் தான். இந்த ராகு கேதுக்களால குழந்தைகள் தடைபடுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஜாதகத்துல வந்து 2ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் தடைப்பட்டால் அது கேதுவினுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த நபருக்கு வாழ்நாளில் குழந்தை இருக்காது. அதே மாதிரி கணவனுக்கும் மனைவிக்கும் இருவருக்கும் ஒரே மாதிரியான சூழ்நிலை இருந்தால் கண்டிப்பாக குழந்தை இருக்காது. இதே சூழ்நிலை அவர்களுடைய மருத்துவ ரீதியாக செக் பண்ணாலும் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை நம்ம கண்டிப்பா செஞ்சு தருவோம்னு நம்ம பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்க முடியாது. இந்த ஜோதிடத்துல வரக்கூடிய விஷயங்கள் தான் மருத்துவத்திலும் வரும்.
ஐயா, இப்போ வந்துட்டு இந்த கட்டங்கள் வச்சிருக்கிறீங்க இங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த வந்து மலர் மற்றும் இந்த எலுமிச்சக்கனி வச்சுட்டு நீங்க சொல்றேன்னு சொல்லியிருக்கீங்க. இது நேர்ல வந்தா மட்டும்தான் சொல்ல முடியுங்களா? இல்லைன்னா வந்து வெளியூர்ல இருப்பாங்க சில நேயர்கள் வந்துட்டு அமெரிக்கா அந்த மாதிரி நாட்டுல இருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து எப்படி உங்ககிட்ட வந்து இதை கேட்க?
அவங்களுக்கு சூப்பரா சொல்லலாங்க. அதாவது நேர்ல மட்டும் இது அப்படின்னு இல்லை, தொலைபேசியில தொடர்பு கொள்ளக்கூடிய நேயர்களுக்கும் அழகான முறையில பதில் சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேனே, இப்ப சில பேருக்கு இந்த ராசி கட்டங்களை பத்தியே தெரியாது. மேஷம், ரிஷபம், மிதுனம் அந்த மாதிரி ராசி கட்டங்களை பத்தியே தெரியாது. அவங்க வந்து தொலைபேசியில தொடர்பு கொண்டு இந்த எலுமிச்சம்பழத்தை 1ல இருந்து 12ஆம் நம்பருக்குள்ள ஏதாவது ஒரு நம்பர்ல வையுங்க, ஒரு 5ஆம் நம்பர்ல வைங்க, ஒரு 6ஆம் நம்பர்ல வைங்கன்னு அவங்க சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு 5ஆம் நம்பர்ல வைக்கிறேன். பூவை ஒரு 6ஆம் நம்பர்ல வைங்க, ஒரு 5ஆம் நம்பர்ல வைங்கன்னு வச்சு சொல்றாங்கன்னா ஒரு 5ஆம் நம்பர்ல வைக்கிறேன். வச்சுட்டு உடனே பலன் அவங்களுக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு அவங்க கூகுள் பேல பணம் போட்டுட்டு தொலைபேசியில தொடர்பு கொண்டாங்கன்னா அவங்களுக்கு உடனடியாக அவங்களுக்கு பலன் அளிக்கப்படும். அந்த பலன் அவங்களுக்கு சரியாக இருக்கும், மன திருப்தியாக இருக்கும். அதை அவங்களே உணர்வாங்க. நிறைய பேருக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்கிட்ட வெளிநாட்டுல இருந்துலாம் தொடர்பு கொள்றாங்க. கனடா, பிரான்ஸு, மலேசியா, சிங்கப்பூர் எல்லா நாட்டிலையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன், நடந்துட்டு தான் இருக்குது.
இப்போ இந்த இந்த நீங்க இந்த கட்டம் வச்சு பண்ற விஷயம் மற்ற ஜோதிடர்கள் யாரும் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. இது ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குது. இது இவ்வளவு ஸ்பெஷலா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் ஐயா.
இந்த ஜோதிட முறை பார்த்தீங்கன்னா இது தமிழகத்துக்கே நாம தான் அறிமுகப்படுத்துறோம். இந்தியா லெவல்ல யார் பண்றாங்கங்கிறது எனக்கு தெரியாது. தமிழக லெவல்ல இதை நம்ம தான் புதுசா அறிமுகப்படுத்துறோம். இந்த கலை எனக்கு பிறந்ததுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு சித்திரனுடைய அருள் தான். அதுக்கு ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான ஒரு நடிகர் வந்து என்னிடம் jothidam பார்க்க வந்திருந்தார். அவர் jothidam பார்க்க வரும் பொழுது அவர் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேரளாவில் பிரசன்னம் பார்க்கறதுக்காக அவர் போயிருந்திருக்கிறாரு திருவனந்தபுரத்துல. அப்படி போயிருக்கும் பொழுது அங்க ஒரு பெரிய ஆசானை சந்திச்சிருக்கிறார். அவர் ஒரு வயதானவர். அந்த ஆசான் பார்த்தீங்கன்னா மிக பிரபலம். அங்க அந்த ஆசான் பெயரை சொன்னாலே எல்லாரும் பயப்படக்கூடிய அளவிற்கு இருப்பாராம். அப்பேற்பட்ட ஆசானை பார்த்த அவர் என்னை முதல் முதலாக பார்க்க வரும் பொழுது ஒரு நிமிடம் என்னை பார்த்து, உங்களை பார்த்த அந்த ஆசான் போலவே இருக்கிறதே, கேரளாவில் நான் சந்தித்த ஆசான் போலவே இருக்கிறதே, அவர் பார்த்த புஷ்ப பிரசன்னம் மிக பிரபலம், அவர் பார்த்த புஷ்ப பிரசன்னத்தை பார்த்த உடனே பலனை அவ்வளோ தெளிவாக சொல்லுவார் அப்படின்னு சொல்லி அவர் பார்த்த புஷ்ப பிரசன்னத்தை பத்தி என்கிட்ட சொன்னாரு. அப்ப நான் ஒரு முறை பிரமிச்சு போயிட்டேன். இதை பத்தி எனக்கு சுத்தமா தெரியாது. அவர் சொல்லிட்டு போன அன்று இரவு எனக்கு கனவில் இந்த புஷ்ப பிரசன்னம் எப்படி பார்க்க வேண்டும் என்கின்ற விஷயத்தை ஒரு சித்தர் மூலம் எனக்கு அருளியதுதான் இந்த புஷ்ப பிரசன்னம். நான் யாரிடமும் கற்கவில்லை. இது எனக்கு இறைவன் அளித்த கொடை, எனக்கு எங்க ஐயா வைகுண்டர் அளித்த கொடை என்றுதான் நான் சொல்லுவேன்.
வின்சென்ட், உங்களுடைய வயது என்ன?
51.
51. யாருக்காக பார்க்க வந்திருக்கீங்க? உங்களுக்காகயா உங்க பசங்களுக்காகயா?
என்னுடைய மகளுக்காக.
மகளுக்காக பார்க்க வந்திருக்கீங்க. அவங்களுடைய பெயர் என்ன? அவங்களுடைய வயசு என்ன?
ஆதி பிரகாசம். வயசு வந்து 24.
ஆணிப்பெரு 24. இந்தாங்க, இதை கையில் பிடிங்க. உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த 12 கட்டத்தில் பூவையும் எலுமிச்சை பழத்தையும் வைங்க.
ஒரே இதில்
அது எந்த எந்த இதுலனாலும் வைக்கலாம். பூ ஒரு கட்டத்துலையும் எலுமிச்சை பழத்தை ஒரு கட்டத்துலையும் வைங்க. பூ ஒரு கட்டம், எலுமிச்சை பழம் ஒரு கட்டம். 12 கட்டத்தில் பூ ஒரு கட்டம், எலுமிச்சை பழம் ஒரு கட்டம். சரிங்களா? வச்சிட்டிங்களா? சரி. இப்போ இந்த பூ எலுமிச்சை பழம் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பிரசன்ன ஆருடம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன விஷயத்துக்காக வந்திருக்கீங்கன்னா, உங்க பொண்ணுடைய திருமண வாழ்க்கை சம்பந்தமான விஷயத்துக்காக வந்திருக்கீங்க. உங்க வீடு சம்பந்தமான விஷயங்களுக்காக, அதாவது வீடு நிலம் சம்பந்தமான விஷயங்கள், குடும்பத்துல ஒரு நல்ல காரியம் நடத்தணும் என்பதற்காக வேண்டிட்டுக்காக வந்திருக்கீங்க. என்ன விஷயத்துக்காக வந்திருக்கீங்க?
திருமணம்.
திருமண விஷயத்துக்கு வந்திருக்கீங்க. கரெக்டுங்களா? கண்டிப்பாக திருமணம் இன்னும் 4 மாதத்தில் கைகூடும். வரக்கூடிய தை மாசம், தை டு சித்திரை மாசத்துக்குள்ள திருமணம் 100% நடக்கும். எந்த திசையிலிருந்து மாப்பிள்ளை வருவார்னு கேட்டீங்கன்னா, வடக்கு திசையிலிருந்து வருவார். IT field சம்பந்தப்பட்டது, அதாவது இப்போ IT work பண்றாங்களா, சாஃப்ட்வேர் ஃபீல்டு, சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கக்கூடிய மாப்பிள்ளை வருவார். உங்க பொண்ணு IT field சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்காங்களா? ஐடி தானே இருக்காங்க. அவங்க பொண்ணு வந்து கண்டிப்பாக இப்போ இன்னும் 2 மாசத்துல பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாடுகளில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். வெளிநாட்டு சம்பந்தம் வந்தால் கண்டிப்பாக நீங்க வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை உருவாக்கலாம். சரிங்களா?
சரி,
வேற என்ன கேள்விங்க நீங்க கேட்கணும்?
அதான் கேட்க வந்தேன்.
இதுதான் கேட்க வந்தீங்களா? அதுவே சரியா போச்சா? இதுதாங்க புஷ்ப பிரசன்னம். இதுதான் புஷ்ப பிரசன்னம்.
இதுதான் கேட்க.
நீங்க ஜாதகத்துல என்ன பார்க்கணும்னு வந்தீங்களோ வந்துடும்.
ஆ,
இதை தான் நம்ம தமிழ்நாட்டில் சொல்லி அசத்திக்கிட்டு இருக்கோம். யாரா இருந்தாலும் மிரண்டு போயிடுவாங்க.
அதான் எப்போ நடக்கும், யார் வருவா? அதான்.
தை டு சித்திரை 100% நடக்கும். 100% நடக்கும்.
உங்க பேர் என்ன?
பேர் வின்சென்ட்டு,
எங்க இருந்து வரீங்க?
விருகம்பாக்கம்.
இப்போ ஐயா ஒரு விஷயம் உங்க தேவைக்காக தான் பார்க்க வந்திருக்கீங்க.
ஆமாம், அது நான் என்ன கேட்க வந்தேன்னா அதை ஐயா சொல்லிட்டாங்க.
நீங்க சொல்லாமலே சொன்னாரா இல்லை நீங்க சொல்லி சொன்னாரா?
நான் எதுவுமே சொல்லலை, அவரே சொல்லிட்டாங்க.
இப்போதான் முதல் முறை வந்து பார்க்குறீங்க.
இதான் ஃபஸ்ட்டு சும்மா போயிட்டு இருந்தேன்.
உங்களுக்கு அவர் சொன்னது வந்து உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குங்களா? எப்படி சொல்லுங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
ஆமாம், கண்டிப்பாக. இல்லை, அதான் கண்டிப்பாக ஆச்சரியமாக தான் இருந்துச்சு.
இப்போ
நான் என்ன கேட்க நினைச்சேன், மனசில் நினச்சா சொல்லிட்டார்.
அவர் அந்த புஷ்பம் வச்சு உங்கள்கிட்ட ஒன்று பண்ணாரு, அது எப்படி நினைக்கிறீங்க? உங்க கட்டம் பார்த்து சொன்னார் அவரு.
நம்ம கட்டத்தில் வைக்க சொன்னார். ஒரு கட்டத்தில் என்ன சொன்னோம், ஒரு இடத்துல பூ வைக்க சொன்னார்.
உங்க குல தெய்வத்தை மனசுல வேண்டிக்கிட்டு இந்த 12 கட்டத்துல எலுமிச்சை பழத்தை ஒரு கட்டத்தையும் பூ ஒரு கட்டத்திலையும் வைங்க.
ஐயா, நீங்க வச்சிருக்கக்கூடிய இந்த புஷ்ப பிரசன்னம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் இரண்டாவது பெண்ணினுடைய திருமண வாழ்க்கை சிக்னல் காட்டுதுங்க. இரண்டாவது பெண்ணுக்கான திருமண வாழ்க்கை வீட்டு வாசல் கதவை தட்டப் போகிறது. சீக்கிரத்துல இரண்டாவது பெண்ணுக்கான திருமண வாழ்க்கை ஆரம்பிக்க போகிறது. அது சம்பந்தமாக யாராவது வந்து கேட்டாங்களா உங்க வீட்டுல?
அப்ரோச் இருக்கு, நாங்கள் ஸ்டெப் எடுக்கல.
நீங்க ஸ்டெப் எடுக்கல. சீக்கிரமாக அதை ஸ்டெப் எடுங்க. அந்த பெண்ணுக்கான திருமண வாழ்க்கை வரப்போகிறது. நல்ல இடமா வரப்போகிறது. வாய்ப்பை விட்டுற வேண்டாம். கண்டிப்பாக நல்ல இடமா அமையும். இது திருமணம் சார்ந்த விஷயம்தான் இந்த கேள்வியில வருது. அதே மாதிரி அந்த பெண்ணுக்கு வந்து இப்ப படிப்பை முடிச்சிட்டாங்களா அவங்க, வேலை உடனே கிடைக்கும்.
நான் முடிச்சிட்டேன்.
வேலை உடனே கிடைக்கும். வேலை கிடைச்ச கையோட திருமணமும் நடக்க போகுது. திருமண யோகம் கைகூடி வந்திருக்குது. நல்ல காரியம் கைகூடி வந்திருக்குது. அதனால அந்த வாய்ப்பை விட்டுற வேண்டாம். கண்டிப்பாக அதை பண்ணிக்கலாம். வேற மனசுக்குள்ள என்ன கேள்வி நீங்க நினைச்சு வச்சிருக்கீங்க?
இல்லை, அதுக்கு தான் யோசிச்சேன்.
திருமணம் தானே நினைச்சீங்க, கண்டிப்பாக 100% நடக்கும். சரிங்களா?
வணக்கம், உங்க பேரு, எங்க இருந்து வரீங்க?
சத்யநாராயணன், ஏர்போர்ட் ஏரியாலேருந்து வரேன்.
ஓகே, இப்போ ஐயா வந்துட்டு நீங்க வந்து பார்த்துருக்கீங்க, பார்த்துட்டு என்ன பிரச்சனை நீங்க சொல்லிட்டு வந்தீங்களா, இல்லைன்னா வந்துட்டு இங்க வரும்போது எதுவும் சொல்லலைங்க?
இல்லை, நான் ஒன்றும் சொல்லலை. அவராக தான் நான் நினச்சிட்டு இருந்தேன், கரெக்டாக சொல்லிட்டார். ஆமாம் ஆமாம்,
கரெக்டா சொல்லிட்டாரு. நீங்க எந்த விஷயம் தகவலுமே சொல்லாம அவரே கண்டுபிடிச்சாரு.
எதுவுமே சொல்லலை. நான் ஆக்சுவலாக
வெறும் இந்த உங்களுக்கு இந்த கனியோ இதுவும் மட்டும் கொடுத்து
அதை வச்சு தான் சொன்னேன். அவராகவே சொல்கிறார்.
அவரே சொன்னார். உங்களுக்கு என்ன இப்போ எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆகுது, எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, கரெக்ட், நான் என்ன நினச்சிட்டு இருக்கோமோ சொல்ல வராரு. அதனால் ஒரு பெரிய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
நீங்க உங்க குழந்தையோட இதுக்காக தான் வந்திருக்கீங்க, கல்யாணத்துக்காக.
ஆமாம் ஆமாம், மேரேஜ் பண்ண வேண்டிய டைம் தான். சரி பேசுவோம் அப்படின்ட்டு இருந்தேன். இவர் பார்க்கும்போது சாதாரண பேசலான்னு தான் அவராக பேசிவிட்டார்.
அவரே கரெக்டாக சொல்லிட்டாரு. நீங்க என்ன மனசுல நினைச்சிட்டு வந்தீங்க?
கரெக்டாக சார். ஆமாம்,
இதுக்கு பேரு மாகாளி எந்திரம் பேரு. இந்த மாகாளி எந்திரத்தினுடைய தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்டு வாசல்ல மாட்டணும். வீட்டுக்குள்ள வரக்கூடியவங்களுடைய கெட்ட வைப்ரேஷன், கெட்ட எண்ணத்தோட யாராவது உள்ள வர்றாங்க, செய்வினை கோளாறு, செய்வினை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், துஷ்ட எண்ணங்களோட யார் வந்தாலும் இந்த மாகாளி எந்திரம் வாசல்ல அவங்கள கட்டுப்படுத்திடும். ஆகையினால இதை திருஷ்டிக்காக பயன்படுத்தலாம். இந்த செய்வன கோளாறு யாராவது வீட்டில் இருந்து தூக்கம் ரொம்ப இருக்குது, வீட்டில் ரொம்ப பிரச்சனையா இருக்குது, நோய் நொடியா இருக்குது, இது மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த மாகாளி எந்திரத்தை பயன்படுத்தினாங்கன்னா சீக்கிரத்துல சிறப்படையலாம். இந்த எந்திரத்தினுடைய பேர் மாகாளி எந்திரம். இது பஞ்ச குபேர எந்திரம்.
நீங்கள் பேசுங்க.
பஞ்ச குபேர எந்திரம் இது வந்து நாம வேலை செய்யக்கூடிய ஆபீஸு, தொழிற்சாலை, ஃபேக்டரி, பெரிய பெரிய கம்பெனிஸு, இப்படி நம்ம வேலை செய்யக்கூடிய ஆஃபீஸ் எல்லா இடங்கள்லையும் இதை மாட்டலாம். நல்லபடியாக வியாபார விருத்தியாகும், தொழில் நடக்கும், கடைகளில் மாட்டி வைக்கலாம். நல்ல தொழில் புழங்கி கையில் நல்ல பணம் புழங்குங்க, நல்ல கடாட்சத்தோட இருக்கும். இது ஒரு பஞ்ச குபேர எந்திரம்னு பேரு. இதை வாங்கி வச்சிங்கன்னா வியாபாரம் சூப்பராக நடக்கும். இது வந்து அஷ்டலட்சுமி எந்திரம்.
இந்த அஷ்டலட்சுமி யந்திரம் வீட்டு பூஜை அறையில பெண்கள் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா வீட்டுல லட்சுமி கடாட்சம் பொங்கும். இந்த அஷ்டலட்சுமி யந்திரம் இருக்கும் பொழுது வீட்டுல காசு பணம் தங்கும். வீட்டுல தினமும் கொண்டு வரக்கூடிய காசு பணம் மிச்சப்படும். நம்ம ஏதாவது கொண்டு வரக்கூடிய காசு பணங்கள், டெய்லி கொண்டு வரக்கூடிய காசு பணங்கள் கையில செலவாயிட்டே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி காசு பணம் வீட்டுல தங்க ஆரம்பிக்கும். இதுக்கு பெயர் அஷ்டலட்சுமி எந்திரம்னு பேருங்க. இதே மாதிரி கர்ப்ப விருத்தி எந்திரம், சரஸ்வதி எந்திரம், இப்படி பல விதமான எந்திரங்கள் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நாம செஞ்சு கொடுக்குறோம். தேவைப்படக்கூடியவங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். நேர்களே, உங்களுடைய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரிவாக இருந்தாலும் சரி, தொழில் சரிவாக இருந்தாலும் சரி, எந்த குடும்பம் சார்ந்த எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அனைத்து விதமான பிரச்சனைகளையும் இந்த புஷ்ப பிரசன்னத்தின் மூலியமாக தெரிந்து கொள்ள முடியும். தொலைபேசி மூலியமாகவும் தெரிந்து கொள்ள முடியும். உலகத்தில் எந்த மூலை முடுக்கில் இருந்து வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளலாம். நீங்க நேரில் தான் வர வேண்டிய அவசியம் இல்லை, தொலைபேசியிலேயே தெரிந்து கொள்ளலாம். கூகுள் பே வசதி மட்டும் இருந்தால் போதும், நீங்க பணம் போட்டுட்டு என்கிட்ட தொடர்பு கொள்ளலாம். நேரில் வரணும், என்னை நேரில் தான் பார்க்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க சென்னை வடபழனியில வேங்கீஸ்வரர் கோயில் பக்கத்துல குருஸ்தலம் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் விக்னாராயணன் இருக்கிறேன். எப்ப வேண்டுமானாலும் தொடர்பு கொண்டு வரலாம். நேரில் வர முடியாதவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை அணுகலாம். நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.